அவ்வளோதான், இன்னைக்கு உங்கள் அம்மாட்ட பேச ஆரம்பிச்சிட்டா என்னென்ன பிரச்சனை பண்ண போகிறாளோ.
A few moments later.
என்னம்மா உங்கள் அம்மாட்டெல்லாம் பேசிட்டியா? இங்கே நடக்கிறதெல்லாம் சொல்லிட்டு தானே? உங்கள் மம்மி நல்லா ஏற்றி விட்டுருப்பாங்களே. நீங்க என்ன பிரச்சனை பண்ண வர பண்ணு.
என்னது அம்மா கிட்ட பேசினா? உங்களுக்கு எல்லாம் ஒரு நிமிஷம் இருங்க,
ஏய் இப்போ நான் பேசுகிற யார் ஃபோன் பண்ணுற நீ?
ஒரு நிமிஷம் இருங்கன்ட்டல. ஹலோ அம்மா, இங்க என் அத்தை வந்து ரொம்ப ஒரு மாதிரியா பேசுறாங்கம்மா.
ஆ சொல்லுமா.
என்ன இல்லாம உங்களுக்கும் புடிச்சு திட்டுறாங்க. எனக்கு ஒரு கோபமா வருது. எல்லாம் விட்டுட்டு வீட்டுக்கு வந்துடணும் போல இருக்குதுமா எனக்கு.
பாப்பா அப்படிலாம் சொல்லக்கூடாது பாப்பா. நீ நான் பேசினா நீ எப்படி எடுத்துக்கிறியோ அந்த மாதிரிதான் அவங்க பேசினாலும் நீ தப்பா நினைச்ச கூடாது, சரியா? நீ அவருக்கு பேச பேச நீ பொறுமையா இருந்தனா அவங்களா புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட போக போக பாசமா நடந்துக்குவாங்க, சரியா? நான் அடுத்த வாரத்துல நான் வரேன், நானு வந்து நேர்ல பேசுறேன். ஆ?
சரிங்க மம்மி, நான் வைக்கிறேன். இப்ப புரியுதாப்பா? நான் ஒத்துக்கிறேன்ப்பா, 1000த்துல 10 பேர் அப்படிதான் இருக்காங்கன்னு. ஆனா நீங்க பொதுவா இப்படி எல்லாம் பேசக்கூடாதுப்பா. அதே மாதிரி பொண்ணுங்க வந்து மாமியார் வீட்டுல அமைதியா இருக்கிற காரணமே அவங்க அம்மா அப்பா தான். ஏன்னா மாமியார் வீட்டுல பிரச்சனை பண்ணிட்டு அவங்க அம்மா அப்பா வீட்டுல உட்கார்ந்தாங்கன்னா அவங்க அம்மா அப்பா எவ்வளவு கஷ்டப்படுவாங்கன்னு அந்த பொண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். அப்புறம் நான் உள்ள பேசிட்டு இருந்தது ஆன்லைன் டெலிவரி, அவங்க வீடு தேடி வந்திருக்காங்க, அதுதான் சொல்லிட்டு இருந்தேன் நானு. உங்களுக்கு இதெல்லாம் புரியவா போகுது?